அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பகுதியில் நம்ம பார்க்க போகிறது சொந்த வீடு வாகனம் வாங்கணும்னு நினைக்கிறவங்க மட்டும் இந்த வீடியோ பாருங்க. உங்களுக்கு தெரிந்த மற்றும் தெரியாத பல ஆன்மீக தகவல்கள் நம்ம சேனல்ல இருக்கு. புதிதாக நம்ம சேனல்ல பார்க்குறவங்க சேனல் சப்ஸ்கிரைப் செய்து எங்களோட ஆன்மீக பயணத்தில் நீங்களும் இணையுங்க. உங்களோட சந்தேகங்களை கீழே கமெண்ட் பண்ணுங்க. நம்ம எல்லாருக்குமே சொந்தமாக ஒரு வீடு கட்டணும், எனக்கு பிடிச்ச வண்டி வாகனம் வாங்கணும் அப்படிங்கிற கனவு இருக்கும். எவ்வளோதான் சொத்து சேர்த்தாலுமே நமக்குன்னு ஒரு வீடு இல்லைங்கிறது மிகப்பெரிய மனக்குறையாகவே இருக்கும். சொந்தமாக வீடு வாங்கணுங்கிற ஏக்கம் பல பேருக்கு இருந்தாலுமே அவங்களோட ஜாதகத்தில் அந்த அமைப்பு இருக்கணும். அந்த அமைப்பு இருந்தால் மட்டும்தான் சொந்த வீடு அமையுமே. ஏன்னா திருமணத்தையும் வீட்டையும் ஒரே அளவு முக்கியத்துவம் கொடுப்பாங்க. ஒரு மனிதனோட வாழ்க்கையில் திருமணம் ஆன பிறகுதான் அவரோட வாழ்க்கையில் வரக்கூடிய அனைத்துக்குமே ஒரு காரணகர்த்தாவாக இருக்கும். அதே போல தான் வீடுமே. இந்த வீடு அவங்களுக்கு அமையிறதுங்கிறது அவ்வளோ சுலபமான விஷயம் இல்லை. உங்களோட ஜாதகத்திலேயே உங்களுக்கு சொந்த வீடு அம்சம் இல்லைனாலும் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ரெண்டு பரிகாரங்கள் பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு சொந்த வீடும் நீங்கள் விரும்பின வண்டி வாகனங்களும் கிடைக்கும். சொந்தமாக வீடு வாங்கணும்னு நினைக்கிறவங்க முதல்ல ஒரு சின்ன அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. அந்த அகல் விளக்கில் விளக்கெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றணும். மகா விஷ்ணுவோட அவதாரங்களில் ஒன்றான வாமனரை மனதால் நினைக்கணும். இப்படி நீங்கள் நினைத்து விளக்கேற்றி வழிபாடு பண்ணணும். இது என்னைக்கு பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய திருவோணம் நட்சத்திரத்தை அன்னைக்கு பண்ணணும். உங்கள் வீட்டோட அக்னி மூலையான தென்மேற்கு மூலையில் இந்த விளக்கேற்றி வைக்கணுமே. அக்னி திசை அப்படிங்கிறது மண்ணுக்குரிய திசையும், அதாவது ஆங்காரன்னு சொல்லப்படக்கூடிய செவ்வாய் பகவானுக்குரிய திசை. மூன்றடி மண்ணை கேட்டு மூன்று உலகத்தையுமே அளந்தவர் தான் வாமனர். அதனால் அவரை நினைத்து பால் பாயசம் நிவேதனமாக படைச்சு நீங்கள் வழிபாடு பண்ணிங்கன்னா ஒவ்வொரு மாதமும் விளக்கேற்றிட்டு வந்துட்டுனாவே போதுமானதாக இருக்கும். சொந்த வீடு யோகம் அமையும். மற்றும் ஒரு பரிகாரம், அதுதான் வீட்டில் காமாட்சி அம்மன் விளக்கு ஏற்றது. வீட்டில் இருக்கக்கூடியது காமாட்சி அம்மன் விளக்கு அல்லது கஜலட்சுமி விளக்கு எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, அந்த விளக்கை எடுத்துக்கோங்க. விளக்கை நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு விளக்குக்கு மஞ்சள் குங்குமம் வைத்து வாசனை மிகுந்த வெள்ளை நிற பூக்கள் சாத்தணும். அதன் பிறகு ஐந்து ரூபாய் நாணயத்தை விளக்கில் போட்டு நெய் அல்லது எண்ணெய் ஊற்றி ஏற்றணும். ஒரு சின்ன தட்டை எடுத்து அதுக்கு மத்தியில் குங்குமத்தால் மஞ்சள் குங்குமம் பொட்டு வைங்க. அதன் பிறகு அதுக்கு மேலே ஒரு ஐந்து ரூபாய் நாணயம் வைத்து நீங்கள் ஆல்ரெடி தயார் பண்ண விளக்கை அதில் வைத்து ஏற்றணும். தினமும் காலையில் ஆறுலேருந்து ஏழு மணிக்குள்ளார இந்த விளக்கை ஏற்றிட்டு வரணும். இப்படி நீங்கள் பண்ணிங்கன்னா ரொம்ப வேகமாக குபேரனுடைய அருளால் உங்களுக்கு வீடு கட்டக்கூடிய யோகமும் புது வண்டி வாகன யோகமும் அமையும். இது குபேர பரிகாரம்னு சொல்லுவோம். காலையில் ஆறுலேருந்து ஏழு மணி நேரங்கிறது சூரிய சந்திர நேரம்னு நம்ம குறிப்பிடுவோம். அதாவது ஞாயிற்றுக்கிழமை சூரியனும், திங்கட்கிழமை சந்திரனும், செவ்வாய்க்கிழமை செவ்வாயும், புதன்கிழமை புதன் பகவானும், வியாழக்கிழமை குரு பகவானும், வெள்ளிக்கிழமை சுக்கிர பகவானும், சனிக்கிழமை சனீஸ்வர பகவானும். நம்ம கிரகங்களோட பாவ கிரகங்கள்னு சொல்லக்கூடிய ராகு கேது தவிர்த்து மற்ற ஏழு கிரகங்களையும் குறிக்கக்கூடிய ஹோரை நேரம் தான் இந்த ஆறு டு ஏழு. இந்த நேரத்தில் விளக்கேற்றதால் நவ கிரகங்களோட அருளும் நமக்கு கிடைக்கும். இதன் காரணமாக பூமி யோகமும் வண்டி வாகன யோகமும் அமையும். இது ஆன்மீக மிக சக்தி வாய்ந்த ஒரு பரிகாரம். ஜோதிட ரீதியாகவும் இந்த பரிகாரத்தை குறிப்பிடுவாங்க. ஜோதிடத்தில் உங்களுக்கு வந்து சொந்த வீடு யோகம் இல்லை அப்படின்னு சொன்னாலுமே இப்போ சொன்ன இந்த இரண்டு விளக்கு பரிகாரங்களும் ஏற்றிட்டு வாங்க, தொடர்ந்து பண்ணிட்டு வாங்க. உங்களுக்கு ரொம்ப விரைவாக உங்களுடைய தோஷம் நீங்க ஆரம்பித்து சொந்த வீட்டு யோகம் அமைய ஆரம்பிக்கும். இதை பல பேர் வெற்றி கண்ட முறை, அனுபவத்தில் வெற்றி கண்டது. அனைவருமே செய்யுங்க. நன்றி, வணக்கம்.